முத்தமிழ் அழகினை முற்படு விழிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரையர் அச்சது கொடி செய்த அதிவீரா. அத்துயர் அது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகன் அக்கன மணமருள் பெருமாளே. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். சரணம். ஏதாவது சொல்லுங்க, ரெண்டு ரெண்டு வரி சொல்லுவோம். முருகன் பாட்டு சொல்லுங்க. சந்ததம் பந்த தொடராலே சந்தனம் துஞ்சி திரியாதே தந்தை என்று உனை நாளும் கண்டு கொண்டு அன்புற்றிடுவேனோ. தந்தியின் தும்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சுவை பாலா செந்திலங்கண்ணி கதிர்வேலா.
குன்ற குடியில் இருப்பவனே, எமை குன்றா குடியாய் காப்பவனே, மன்றாடி நாங்கள் வணங்குகிறோம் மன்னவனே நீ வா வா வா. தவமென யாத்திரை வந்தவர்கள் உன் தனியருள் தனி பெற முந்துகிறார். நவநிதி குவித்திடும் வேலவனை எமை நடத்திட வந்திடு நாயகனே. ஆணும் பெண்ணும் பெருங்கூட்டம் அவனை காண வருங்கூட்டம், ஊனும் உயிரும் ஓராறு உண்மை பொருளே திருநீரு. காபுராதிநாத கால பைரவம் பஜே.
பைரவாய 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 மந்திரம்
அட்டகாச பின்ன பத்மஜாண்ட கோச சந்நிதிம் அஷ்டபாத திருஷ்டிபாத அஷ்டமுக்ர சாசனம் சாலமுக்ர சாசனம் பரகதியே உன் திருவடி போற்றி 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 போற்றியே.
பைரவாய பைரவாய மந்திரம் வாழ்வினுக்கு
உகந்த நாமம் பைரவாய மந்திரம்.
அட்டகாச பின்ன பத்ம ஜாண்ட கோஷ சந்நிதிம் துஷ்டிபாத நஷ்ட பாவ ஜால முக்ரசாசனம் அஷ்ட சித்தி தாயகம் கபால மாலிகாதரம் காஷிகா புராதிநாத கால பைரவம் பஜே.
கால பைரவம் பஜே. பைரவாய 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 மந்திரம் வாழ்வினுக்கு உகந்த நாமம் பைரவாய மந்திரம்.
காலபைரவாஷ்டகம் படந்தியே மனோகரம் ஞானமுக்தி ஜாதகம் விசித்திர புண்ணியவர்த்தனம் சோகமோக லோபதன்ய கோபதாபநாசனம் தேப்ரயாந்தி காலபைரவாங்கிரி சந்நிதிம் துருவம்.
அதிகமா இருந்தா குதிரைக்கு போட்டு விடுங்க. குதிரை குதிரைக்கு போட்டு விடுங்க. பைரவாய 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 மந்திரம் வாழ்வினுக்கு உகந்த நாம பைரவாய மந்திரம்.
பைரவாய வைரவாய வைரவாய மந்திரம் வாழ்வினில் புகழ்ந்த நாமம் பைரவாய மந்திரம்.
வாய மந்திரம். உட்காரலையா? சரி உட்காரு, அனுமனோட உட்காரு நம்பர்.
தேவராஜ சீரியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி பிருந்த வந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத கால பைரவம் பஜே.
புராதிநாத கால பைரவம் பஜே. பைரவாய பைரவாய மந்திரம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
அன்னாதி பூதமொடு பின்னாதி அண்டம் நீ, மறை நான்கினடி முடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர் உயிர்க்கும் நீ, இரவும் நீ, ஒருவன் நீயே, வேதாதி வேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்தவன் நீ, புகழ் ஒணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்களை ஈன்றவனும் நீ, எண்ணறிய ஜீவ ஜோதிகளை ஈன்ற அப்பனே என் குறைகளை யார் குறை ஈசனே சிவகாமி நேசனே இணையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஓம் தத் புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
ம்.
வானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட திரையாட மறை தந்த பிரமனாட கோணாட பாம்புடகு பூதவாடாம் குஞ்சர முகத்து நாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை ஈசனாட ஞான சம்பந்தரோடு இந்திர பதினெட்டு முடியாட பக்கர் கருமாடன் அரிதும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட இணையோடு உனை பாட எரிநாய் வேளை இருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே இணையீன்ற தில்லைவாழ் நடராஜனே.
ஏன் ஆ பண்ணிடலாம். இதை முடிச்சோன்னு அனுமனுக்கு வைக்கணுமா? குறி ஐனா குறி ஐனா இருக்கு. அனுமனுக்கு ஆனா இருக்கு பொண்ணு இல்ல. ஆ செய்யுது செய்யுது.
சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை பெருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை போற்றியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நம சிவாயவே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நல்லறிக்க உய்ப்பது வேதம் நான்கின் பொருளாம் நாதன் நாமம் நம சிவாயவே. மாசில் வீணையும் மாலை மதியமும் முகங்களும் வீங்கிட வேண்டிடும் மூசு வண்டல் பொய்கையும் போன்றதே ஈசனே இணையடி நிழலே. சிவாய நமவென்று சிந்தித்திருப்பார் நவாய் ஒரு நாளும் இல்லை வாழ்ந்து வான் கலந்த மாணிக்க வாசகனே வாசகத்தை நான் கலந்து பாடுங்கள். தற்கருப்பை சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஒட்டாமல் இருப்பதுமே. வேயிலோர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு தின்ற கங்கு முடிவேலணிந்து உளமே புகுந்தான்.
சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு அரவிந்த் வந்து நடராஜ் பேசுவான். அதே அப்படி பேசுவாங்க. ஆ வந்திருக்காங்க.
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டு முதலே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்குமே. என்பொடு கொன்றை இவை இரண்டு மார்பிளங்க இருந்தேரீரடியுடனே ஒன்பது மத்த மாலை புற சூடி வந்து உளமே புகுந்தார். ஒன்பதோடு ஏழு பதினெட்டோடு மாறும் நாயனார் கடமைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்குமே. உருவள பவள மேனி ஒளி நீரணிந்து உமையொடும் வெள்ளை விழுமே முருகல கொண்டை திங்கள் முடிமேல் அணிந்துணமே புகுந்தான். திருமகள் கலை பூஜை சயமார் பூமி தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்குமே. மதிநுதல் மங்கையோடு படபாடிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேலணிந்துணமே புகுந்தான். கொதிரு பாலனங்கி நமனோடு தூது கொடி பழம் மதிபும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு நஞ்சனி கண்டனில் மடவார் கனோடு விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சுருள் பண்ணி கொன்றை முடிவேலணிந்து உணவே புகுந்ததனால் வெஞ்சின உணரோடும் உருவம் முடியும் மிகையான போதும் அவை அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு உதவே. வாழ்வறியாதாடுவரை கோவணத்தன் மடவார் மான்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து உளமே புகுந்ததனால் கோளறு உருவையோடு கொலையானை கேட கொடுதாகும் அறியாத நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு உதுவே. செப்பிள முளை நண்பங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ அடியார் ஒப்பிழ மதி மொப்ப முடிவேலணிந்து முளமே புகுந்ததனால் வெப்பொடு குளிர்பாதம் மிகையான முனையான வந்து நலியாப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர் கொண்டுமே. வேய்பட விரிச்ச தங்கு விடைமேலிருந்து மடவார் கனோடு முதலாய் வான்மதி வன்னி கொன்றை மரசூடி வந்து உளமே புகுந்ததனால் ஏற்கடல் சூழிலங்கை அழகில் பெண்ணோடு முதலான புகுமடியார் ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர் குன்றுமே. பல பல வேதமாகும் பரன் நாரி பாகன் பசியேறும் எங்கள் பரமன் மகளோடரைக்கு முடிவேலை உணவே புகுந்ததனால் வளங்குசியோடும் மாடும் மலையோடும் மிக பருங்காலமான பழமோனை கடல் மேல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர் குன்றுமே. கொத்தள துளரியடு விசேர்க்க நல்ல பாமாய் பேருதம் மத்தமும் மதியும் நாகமும் முடிவேலணிந்து உணமே புகுந்ததனால் புத்தரோடு அமனை வாழ்க அறிவிக்கும் மன்னன் கை திருநீர் சம்மை இடமே அத்தகு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர் குன்றுவே. தேனமர் பொழிற்பலாய் வினை சன்ன தும்பி வள செம்பொனெங்கிக நான் முகன் ஆகியாய பரமா உருக்கு மறை ஞான ஞானமும் தானருள் போடு நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய்யான சொல் மாலையோர் அடியார்கள் வாழும் அரசாண்டோர் ஆதீனமதே. சிவா திருச்சிற்றம்பலம்.
ம், இல்லை இல்லை, இங்கே முடிச்ச உடனே இங்கே ஆரம்பிச்சிடணும். அப்புறம் அங்கே செய்கிறது சரியாக இருக்கும். இங்கே நம்ம முடிச்ச பிறகு சரியாக இருக்கும்.
ஓம் ஆஞ்சநேயாய நம. ஓம் மகாவீராய நம. ஓம் ஹனுமதே நம. ஓம் மாருதாத்மஜாய நம. ஓம் தத்துவஞான பிரதாய நம. ஓம் சீதா தேவி முத்ரா பிரதாயகாய நம. ஓம் சமய சேத்ரே நம. ஓம் சர்வமாயாவி பஞ்சனாய நம. ஓம் சர்வமந்திரமூர்த்தே நம. ஓம் ரட்சோத்தம் சகாரகாய நம. ஓம் பரவித்யா பரிகாராய நம. ஓம் பரசர்ய விநாசனாய நம. ஓம் பரமந்திரைராகர்த்தரே நம. ஓம் பயங்கர பேர பேரகாய நம. ஓம் சர்வகிரக விநாசினே நம. ஓம் பீமசேன சகாய
வடிவோடு அருள்தரும் வீரபத்ரர் சடைமுடியோடு நிற்கும் நம்ம தமிழ் கடவுள் முருகன் ஐயா நட்பின் அடையாளம் ராமதூதன் ஆஞ்சநேயர் அமைதியுடன் அமர்ந்திருக்கும் அழகு மிகு கன்னிமார்க ஐயனார்க்கு வலக்கரமாய் நிற்கும் துவாரபாலகர்கள் பூரணாதேவி புஷ்கலாதேவி பக்கத்தில் அமர்ந்திருக்க மூலஸ்தான கடவுளராய் மூலஸ்தான கடவுளராய் முகமலரும் ஐயனாரே காவல் தெய்வம் ஐயா இந்த கலியுக மெய்யன் ஐயா காவல் தெய்வம் ஐயா நம்ம கலியுக மெய்யன் ஐயா. ஞானம் செழிக்க வந்த நற்குடிகள் உயர்வடைய காலா காலமாய் காத்தருளும் ஊரெங்களூர் ஐயனார் இருக்கும் இடம் ஐயனார் இருக்கும் இடம் அது ஆனந்தம் பெருகும் இடம். மெய்யாக மானிடரை மேதினியில் காப்பதனால் கலியுக மெய்யனாய் காசினியார் அழைக்கின்றாரே. ஒளி வீசும் பேரருளால் ஒளி வீசும் பேரருளால் உள்ளத்து இருள் நீக்கிடுவார். ஆலயத்தில் குளம் உண்டு ஆலயத்தில் குளம் உண்டு வாழ்குழாய் நீர் கிணறும் உண்டு. பக்தர்களும் ஓய்வெடுக்க அந்த வெளி இடமும் உண்டு. சிந்து பாடும் புள்ளினங்கள் வந்த மர மரங்கள் உண்டு. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு மகிழ்வதுண்டு. பக்தர்கள் விரதம் மேற்க பாதுகாப்பு விடுதி உண்டு. தானியங்கி இசைமேளம் தக்க நேரம் இசைப்பதுண்டு. தானியுண்டு வெள்ளி கவசங்கள் மிகவும் உண்டு. வருவோர்க்கு வழிகாட்ட வானுயர்ந்த நுழைவாயில் உண்டு. எண்ணற்றோர் குல தெய்வா எளியோரின் காவல் தெய்வா கண்மாய் கரையமர்ந்து காவலனாய் உள்ள தெய்வம் கார்மேகம் பொழிய வைத்து களஞ்சியம் நிரப்பும் தெய்வம் குதிரையில் வலம் வந்து குடிகளை காக்கும் தெய்வம் ஐயனார் அருள் பார்வை நம்ம ஐயனார் அருள் பார்வை அடியவர உயர்த்தி விடும். பொய்யில்லே வாழ்வில் பூஜிப்போர் கண்ட உண்மை. தைமாசி திங்களில் தைமாசி திங்களில் தவறாமல் கூட்டம் வரும். நெய்யில் மாவிளக்கு நீண்ட நேரம் சுடர் விடும். நெறியாளர் பொறியாளர் நீண்ட நாள் திட்டமிட்டு சரியான இடம் தேர்ந்து சன்னதிக்கு கீழ்த்திசையில் மூன்று நில ராஜகோபுரம் முத்தாய்ப்பாய் கலசங்கள் ஐயனார்க்கு அமைத்ததையா. அரிதினும் அரிதன்றோ பாதங்கள் நோகாமல் பக்தர்கள் வலம் வரவும் வரிசையாய் வண்ணக்கற்கள் வகுத்ததும் அழகன்றோ. சிறு பெரு தர்மங்கள் சில பேர்கள் செய்தாலும் அடுத்து வரும் தலைமுறையும் அகமகிழ்ந்து வாழ்த்துதையா. ஆவணி திங்கள் இருபத்தைந்தாம் நன்னாளில் நாதஸ்வர மேளங்கள் மங்கள இசை முழங்க வானத்திலே கருடன் வட்டமிட்டு வாழ்த்துரைக்க வானத்திலே கருடன் வட்டமிட்டு வாழ்த்துரைக்க ஐயனாரின் குடமுழுக்கு அருள்மனையில் அருள்மழையில் நனைந்ததையா. கோட்டை போல் வீடமைச்சு கொடையளிக்கு நகரத்தாரு புது கோட்டையில் திருக்கோயில் புதுப்பித்தது புகழையா. ஊராரும் மக்களும் வாழ்ந்திடும் காலம் வர நம்ம நகரத்தார் திருப்பணிக்கு நன்றி சொல்லி வாழ்த்துகின்றோம், நன்றி சொல்லி வாழ்த்துகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
என்னப்பா அதை மாட்டிட்டு நான் மாட்டேன்.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே ஓதுமைந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே வாமியாய் தழைத்த சிவ காமி காதல் நேசனே மாறில்லாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மழுவெடுத்து எதிர் விளக்க மன்றுதோறும் கூடினாய் மதியெடுத்த சிரமிருக்க மத்தராய நாடினாய் கழுதெடுத்து நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய் கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
எடுத்த தூபம் ஆதியாவும் ஏற்றருள் மகேசனே இன்று யான் படைத்த யாவும் உண்ணுவாய் சர்வேசனே தடுத்த பண்டை வினையகத்தி தாங்குவாய் சர்வேசனே சரண உன்னை அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம. வர வர சொல்லுமா உங்க வீட்டுல வராரு, நான் அங்கிட்டு வந்துடுறேன்.
நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மனமோன் என்று சொல்லு மந்திரம் ஏதடா. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுத்த சக்தி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ.
இவ்வளோ வந்துடுறேன். அங்க உட்காந்து.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
தேசமெங்கும் கோவில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யாருக்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள் பூசி கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்றும் எம்மை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆபயந்த அங்கினோடு பால்பழம் பஞ்சாமிர்தம் ஆலை வாய்க்கரும்பு தெங்கு தென் சுகந்த சந்தனம் நீ பயந்த யாவையும் நீ நக்களித்த ஈசனே நேர்த்தியாய அனைத்தும் ஆடி வாழ்த்துவாய் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மன்றிலே எடுத்த கால் என் மனதிலும் எடுத்துவை மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை என்றும் தீமையணுகிடாமல் ஈசனே தடுத்துவை ஏத்தும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மஞ்சள் முகத்தழகும் மத்தியிலே பொட்டழகும் மங்களம் தருவதன்றோ மாணிக்கமோ குத்தி நத்துப்பில்லாக்குமே மகிழ் ஊட்டும் அலங்காரமோ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அஞ்சனம் தீட்டிய அம்புவில் விழிகளில் அகிலமே அடக்கமன்றோ அழகான காதினில் ஆடிடும் குண்டலம் அலைகடல் முத்து வகையோ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல் தங்கமென நெஞ்சிலே கொஞ்சிடும் மாலைகள் தாயவளின் பொற்குவியல்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கொஞ்சிடும் உதட்டிலே கூடிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெருமே குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடைய அம்மையுமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பனிதங்கு நிலவு போல் பால் போல் பளிங்கு போல் பட்டொளி நிறைந்த வடிவம் படிக மணிமாலையும் ஏடும் தரித்து யாழ் பயின்றருளும் நான்கு கரமும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
புனிதங்கள் யாவும் பொருந்தவன் தாமரை பூமேல் விளங்கு பதமோ பொழுதெல்லாம் எண்ணும் என் பழுதெல்லாம் போக்கினல் புலமை தர வேணும் அம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கனி தந்து மலர் தந்து கவி தந்து தொழுவோரை கண் தந்து காக்கும் அரசே, கலை ஞான மகளென்ற நிலையான பெயர் கொண்ட கருணை மயமான பொருளே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இனி தங்கு தடையின்றி யான் பாட மங்களத்து நாயகனே மண்ணாழும் முதலிறைவா, பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினமே, சங்கரநாதருமதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் உலவிடி விளக்கே எழிமணிய கணபதியே.
அரோகரா. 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 அரோகரா.
அப்பமுடன் பொறிகடலை அவனுடனே அருங்கதலி ஒப்பில்லா முதகமோ ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எமையாழ வேண்டும் என அப்பனவன் மடிய வரும் அருட்கரிய கணபதியே.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
பிள்ளையாரின் புட்டுடனே பிள்ளை நீக்கும் முக்கியிட்டு எல்லளவும் சலியாதே என் மனத்தை உமக்காக்கி தெள்ளியராய் தெளிவதற்கே தென் தமிழில் போற்றுகின்றோம்.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
உள்ளிதயம் உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே.
அரோகரா.
இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியோ நன்மணியாம் சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க உன் வயிற்று கணபதியை போற்றியென போற்றுகின்றோம்.
அரோகரா. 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 அரோகரா.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
சுட்டதிரு நீர் எடுத்து தொட்ட கையில் வேல் எடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம் வேல் வேல். சுட்டதிரு நீர் எடுத்து தொட்ட கையில் வேல் எடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம் கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம்.
வேல் வேல். வேல் வேல்.
ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை நெஞ்சமே.
வேல் வேல்.
ஆறெழுத்து மந்திரத்தை ஆறெடுத்து ஒதிடினும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே.
வேல் வேல்.
கந்தனடியை நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் ஆறுமே.
பரங்குன்று வளர்குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே.
வேல் வேல்.
சுட்டதிரு நீர் எடுத்து தொட்டகையில் வேல் எடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம் கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம்.
வேல் வேல்.
ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. ஆறெழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓதிடலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே.
வேல்.
கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை சிவர்கள் மனம் மாறுமே.
வேல்.
பரங்குன்று வளர்குகனோடு தங்கி வரவே நமக்கு பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே.
வேல்.
வேல் முருகனுக்கு ஓம் நம.
அரோகரா.